மணி என்ன ஆகுது? ம் வந்தாளா பத்தியா? ஞாயிற்றுக்கிழமை அதுவும் எதுவுமே செய்யல. என்னடா இது, வீட்டில் ரெண்டு வயசானவங்க இருக்கிறாங்களே, என்ன செஞ்சு கொடுக்கணுமேனு என்ன தெரியுதா பத்தியா அந்த பொண்ணுக்கு? பார்க்கலாம் எப்போதான் வருதுன்னு பார்க்கலாம். ம்
One hour later.
மணி என்ன ஆகுது?
என்ன செய்யட்டும் மாமி?
மணி என்ன ஆகுது? என்ன என்ன செய்யட்ட மாமின்னு கேட்குறேன். வீட்டில் ரெண்டு ஆம்பளைங்க இருக்கிறாங்களே, சாடா சத்தரை மணிக்கு வந்து கேட்குற. ஆ
ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு, அதனால தான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருந்தேன்.
ஞாயிற்றுக்கிழமை உனக்கு தெரியுது, என் வயிற்றுக்கு தெரியுமா? பசிக்குமா பசிக்காதானே? உன்னை சொல்லி என்ன குத்தங்குதுமா? ஏன் நான் பெத்ததே சரி கிடையாது. அது கரெக்டா இருந்ததா நீ ஏன் இப்படிலாம் பண்ற சொல்லு? நல்லா அவன் நல்லா உனக்கு ஏத்த மாதிரி தாளம் அடிச்சுன்னுக்குறான். போ, என்ன செய்யறியோ செஞ்சுட்டு போ, செய்ய செய்யாது கட்டி போ, எதனா பண்ணிட்டு போங்க.
மாமா ஏங்க ஏங்க ஏஞ்சுங்க,
என்னடி
போய் சிக்கன் எடுத்துருவாங்க.
ஏய் லூசா, நீ டைம் நான் வந்து சிக்கன் எடுத்து வாங்கன்ற.
டைம் என்ன ஆகுது? அங்க
ஏன்
அங்க மாமி திடீர்னு இருக்காங்க, போங்க போய் சிக்கன் எடுத்துருவாங்க.
ஐயோ ஞாயிற்றுக்கிழமை அதுவும் கூட மயில் என்ன மயில் தூங்க விட மாட்டீங்க. ச்சே.
அங்க நானே லேட்டா எழுந்துச்சிட்டேன்னு சொல்லிட்டு கத்தின்னு இருக்காங்க. போங்க எழுந்துச்சு போயிட்டு வாங்கிட்டு வாங்க போங்க.
ஆமா, நீ அங்க இருக்கிற வெறுப்பு எல்லாத்தையும் இப்ப என் மேல தந்து காட்டுவியா?
இப்ப நான் என்ன சொன்னேன்? இப்போ சிக்கன் தானே எடுத்துட்டு வர சொன்னேன், போங்க
சரி, காசு பேக் எடு, நான் ரெடி ஆகுறேன்.
எழுந்திரிச்சிருங்க ஃபர்ஸ்ட். என்ன தூக்கம் பிடிங்க, சிக்கன் வாங்கிட்டு வாங்க போங்க.
என்ன சிக்கன்? ச்சே, ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு நிம்மதியே இல்ல. ச்சே, கறி வாங்கினு வா, அத்தை வாங்கினு வா, இத்தை வாங்கினு வான்றேன். ஏன் அவர் தான் இருக்காரு, அவர் அனுப்பிச்சிருக்கலாம்ல.
ஏய் என்னடா ஞாயிற்று ஒரு நாள் ரெஸ்ட்ல இருக்கட்டேனா? வாரம் தான் ஓடுதுடா வேலைக்கு. நீ என்ன பக்கத்துல இருக்கிற கடை வச்சிருந்து நீ இப்படி பண்ற? மணி என்ன ஆகுது? நாட்டி பேக் எடுத்து வந்து போட்டு உக்கார தூக்க கண்ணோட என்ன பண்ண போறடா?
ச்சே, சிக்கன் வேணும் சொல்லிச்சு.
சிக்கன் தான் வாங்கிட்டு வராத, சூடு சிக்கனு சிக்கனு சிக்கன், எப்ப பார்த்தாலும் சிக்கனு. போய் மட்டன் வாங்கிட்டு வா நீ.
வேற சிக்கன் வேணும் சொன்னா இங்க வேற இவங்க மட்டன் சொல்றாங்களே.
அம்மா, என்ன மட்டன் ஏதாவது வேணுமா?
ஏய், மட்டன் வாங்கின்னு வாடா. என்னடா சிக்கன் சிக்கன் சும்மா சிக்கனை போட்டு சூடாக்கி வைக்க அண்ணா நீ?
சரி, வாங்கிட்டு வரேன்.
சிக்கனை இது சிக்கனுக்கு வாங்கினா சேர்த்து கொட்டுருவேன், நான் சொல்லிட்டேன். மட்டன் வாங்கின்னு ஒரு கிலோ மீன் வாங்கின்னு வந்துரு. சங்கரா மீன் வாங்கி தான் வாங்கின்னு வந்துரு நீ.
ஏம்மா
ம் கடைக்கு போல.
கடைக்கு தான் போறேன். சிக்கன் ஏதாவது வேணுமா? சிக்கன் சூடு இல்லை, நம்ம வேணா மட்டன் வாங்கிக்கலாமா?
சிக்கனுக்கு என்ன?
சிக்கன் சூடுமா, மட்டனே வாங்கிக்கலாமா? எங்க அம்மா மட்டன் தான் வாங்க சொன்னாங்க.
அதான் இங்க வரைக்கும் கேட்டுச்சே, போய் வாங்கிட்டு வாங்க போங்க.
சரி. ஆமா, மட்டன் வாங்கிட்டு வர சொல்ற, மீன் வாங்கிட்டு வர சொல்ற, இதெல்லாம் யார் செய்வா?
வேற யார் செய்யுது? நான் தான் செஞ்சாகணும். அதுவா செய்ய போகுது?
ஆமா, நீ தான் செஞ்ச.
ஆ, போ வாங்கி வா, போ.
சரி
மணி ஆகுது போடா. பசி எடுக்குதுடா.
சரி,
அப்பா வர திட்டம், டைம் ஆயிடுச்சு.
வாங்கின்னு வரேன்.
கடைக்கு போல.
கடைக்கு போறேன். எங்க அம்மா மீனும் சிக்கனும் வாங்கிட்டு வர சொன்னாங்களே, மட்டனும் அது வந்து அவங்களே ரெடி பண்றாங்களாம். நம்ம ஜாலியா சாப்பிடலாம்.
மீன் யார் செய்ய போறா?
ரெண்டுமே எங்க அம்மா தான் செய்யறாங்களாம்.
அப்படியா?
ஆமா, நம்ம ஜாலியா சாப்பிட்டுட்டு. ஆ சரியா? ஐயோ, சிரிப்பு.
One hour later.
ஐயோ, கை கால்லாம் வலிக்குதே.
ஐயோ, என்னாச்சு என்னாச்சு அம்மாவுக்கு?
ஆ.
மைதிலி, ஐயோ ஐயோ, அப்ப இன்னைக்கு சாப்பாடு?
என்னால முடியல, யார் பார்த்து என்ன?